Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக பெரியார் பல்கலைக்கழகத்திலிருந்து தொழிலாளர் சங்க பொதுச் செயலாளர் திரு சத்தியவேல் சார் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், பல்கலைக்கழகம்னாவே பாடம் நடத்துறது, கூட்டம் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு அறிவார்ந்த சிந்தனைகளை தான் பல்கலைக்கழகங்கள்ல நம்ம பார்க்க முடியும். பேராசிரியர்கள் மீட்டிங்கு, ஸ்டூடெண்ட்ஸுங்க மீட்டிங்கு இப்படிதான் பார்க்க முடியும். ஆனா இந்த பெரியார் பல்கலைக்கழகத்துல மட்டும் எப்ப பார்த்தாலும் போராட்டமாவே இருக்கு. நீங்க ஏற்கனவே நம்ம அரங்கத்துக்கு வந்து ஒரு பேட்டியும் கொடுத்துருக்கீங்க அந்த போராட்டம் பத்தி. அந்த பல்கலைக்கழக துணைவேந்தர் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டாங்க, மீண்டும் அவரே வந்துட்டு சேர்க்கப்பட்டாரு. அப்படி அங்க என்னதான் சார் நடக்குது சொல்லுங்க. தொடர்ந்து தினமும் போராடிட்டு இருக்கீங்க, எதுக்காக போராட்டம் நடக்குது?
அதாவது என்னன்னா, பெரியார் பெயர்ல ஒரு பல்கலைக்கழகம், ஆனா பெரியாரிய கொள்கைகளுக்கு எல்லாம் எதிரான ஒரு துணைவேந்தர். அதாவது அது மட்டும் இல்லாம ஊழல், முறைகேடுகள் போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுக்கள், ஜாதிய பாகுபாடுகள், இந்த மாதிரி நிறைய இருக்கிற இந்த துணைவேந்தர் தன்னுடைய பதவி காலம் பாத்தீங்கன்னா ஜூன் 30 முடிஞ்சிச்சு. இதுக்கு முன்னாடியே போன டிசம்பர்ல பாத்தீங்கன்னா எங்களுடைய சட்ட ஆலோசகர் கொடுத்த ஒரு புகார்ல பாத்தீங்கன்னா, அதாவது பெரியார் பெயரில் ஒரு பல்கலைக்கழகம், ஆனா பெரியாரிய கொள்கைகளுக்கு எதிரான ஒரு நிர்வாகம் இங்க இருக்கிறது தான் வந்து பிரச்சனைன்னு நாங்க உண்மையிலேயே சொல்ல விரும்புறோம்.
ஆமா,
காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க மலிந்து கிடக்கிற ஒரு ஜாதி பாகுபாடுகள் எங்கேயுமே கிடையாது. கடந்த ஒரு 10 வருடங்களுக்கு மேலா பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பிரிவை சார்ந்த ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்களே பாத்தீங்கன்னா இங்க அதிகார வர்க்கத்துல உட்கார்ந்து இருக்கிறது தான் இதுக்கு முக்கிய காரணம்னு நான் சொல்ல விரும்புறேன். அதையும் தாண்டி அப்படி ஒரே இடத்துல அதிகாரங்கள் குவிஞ்சு போனதுனால என்ன ஆச்சுன்னா, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஊழல்கள், முறைகேடுகள், ஜாதிய வன்கொடுமைகள் இது எல்லாம் தொடர்ச்சியா தலை தூக்கி அதுக்கு எதிரா நாங்க எல்லாம்
அந்த இடஒதுக்கீடு முறை கடைபிடிக்கப்படவில்லை என்று சொல்றீங்களா? இடஒதுக்கீடு முறை கடைபிடிக்கப்படவில்லைன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா இங்க வந்து இடஒதுக்கீடு முறை பின்பற்றல. உதாரணத்துக்கு ஒரு துறை தலைவர் இல்ல ஒரு துறையில ஒரு பேராசிரியர் பணி ஓய்வு பெறாருன்னா அந்த இடத்துக்கு வந்து உதாரணத்துக்கு பொது பிரிவுல வந்திருக்காங்கன்னா 200 ரோஸ்டர் பிரகாரம் அந்த இடத்துக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பேராசிரியர் தான் அங்க வரணும். ஆனா இங்க என்னன்னா அது பிரிவை தனித்தனியா கருதி உடனே மறுபடியும் பொது பிரிவுக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு வேண்டப்பட்ட சுயசாதி வெறுப்புகளுக்கு ஏற்ற மாதிரி பாத்தீங்கன்னா இங்க மாத்திக்கிறாங்க. அந்த இதை எதிர்த்து நாங்க நிறைய போராட்டங்கள், நிறைய மனுக்கள் எல்லாம் கொடுக்கறப்ப போன ஆட்சி காலங்கள்ல அதுக்கு செவி சாய்க்கவே இல்லை. ஆனா இப்ப சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர் ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள் இங்க நேரடியா ஆய்வுக்கு வந்த பின்னாடிதான் இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு.
சரி,
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த துணைவேந்தர் திரு ஜெகநாதன் அவர்கள் பதவிக்கு வந்த பின்னாடி அவருக்கு ஏற்கனவே இருந்த பொறுப்பு பதிவாளர் தங்கவேலுவும் நெருங்கிய உறவினர்கள், அவர்கள் இருவரும் சேர்ந்து பல்கலைக்கழகத்தை சீர்குலைச்சிட்டாங்க, பால்படுத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். காரணம் வந்து பாத்தீங்கன்னா தொலைநிலை கல்வி நிறுவனத்துலதான் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வருமானம் இந்த பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு வந்துகிட்டு இருந்துச்சு. கடந்த 21, 22ஆம் ஆண்டோட தொலைநிலை கல்வியை முற்றிலும் ஒழிக்கப்பட்டு பூட்டர்னு ஒரு பவுண்டேஷன் ஆரம்பிச்சாங்களே, அந்த மாதிரி வந்து தனியார் நிறுவனங்களுக்கு இந்த கல்வியை தாரை வார்த்தது மட்டும் இல்லாம அந்த தனியார் நிறுவனத்துல தாங்களும் ஒரு இயக்குனரா சேர்ந்து ஒரு லாப நோக்கோட அந்த நிறுவனத்தை தொடங்கினாங்க. அந்த நிறுவனத்தை தொடங்கினதுக்கு எங்களுக்கு தெரிய வந்தோடனே எங்க சட்ட ஆலோசகர் பேர்ல ஒரு புகார் கடிதம் தமிழ்நாடு அரசுக்கும் உயர்கல்வித்துறைக்கும் நாங்க அனுப்பினோம். அப்ப அதை பத்தி கேள்வி கேட்க வந்த எங்களுடைய சட்ட ஆலோசகர் மதிப்புமிகு இளங்கோன் ஐயா அவர்களை நானும் அவரு தான் போறோம். போறப்ப எங்களை சந்திக்க எப்படியும் மறுக்கிறாரு, எப்ப பார்த்தாலும் மறுக்கிறாருன்னு சொல்லி அவர் கார் ஏறுற இடத்துல போய் நாங்க கேட்கிறோம். அவர் வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவருங்கிறதுனால அவர்கிட்ட தகாத வார்த்தையை அவருடைய ஜாதி பெயரை சொல்லி திட்டி அதை வந்து மன அழுத்தத்தோட நாங்க கருப்பூர் காவல் நிலையத்துல போய் ஐயா அவர்களை கூட்டு போய் அழைச்சிட்டு போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் பேர்லயும் பியூட்டர் நிறுவனம் தொடங்கினதுல ஒரு 7-8 குற்றச்சாட்டுகள் அது எல்லாத்தையும் சேர்த்துதான் போலீஸ் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க திரு ஜெகநாதன் அவர்களை. ஆதிக்க சக்திகள்னு அழைக்கப்படுற நம்ம உணரக்கூடிய இந்த அமைப்புகள்லாம் அவருக்கு ஆதரவா இரவோடு இரவாக என்னென்ன பண்ணாங்கன்னு இந்த தமிழ்நாடே அறியும். குறிப்பா நம்ம சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் அறிவாங்க. அதாவது பிணையில வெளியே வர முடியாத ஒரு வழக்கு பிணை கொடுக்கிறாங்க. அந்த பிணையை எதிர்த்து
ஆதிக்க சக்திகள்னு யார் அடையாளம் காட்டுறீங்க?
எல்லாரும் அறிஞ்சதுதான். அதாவது அவருக்கு ஆதரவா இருக்கிறவங்க, நான் ஒரு பொறுப்புல இருக்கிறேன், நான் கரெக்டா சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்ல முடியல. இன்னைக்கு கூட உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இன்னைக்கு பதவியேற்ற துணைவேந்தர் ஆசிரியர்கள் கூட்டத்தை நடத்துறாரு. அந்த கூட்டத்துல வந்து ஆசிரியர்கள் யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணல கைதாகிறப்ப நாமக்கல்ல சேர்ந்த ஒரு முன்னாள் எம்பி அவர் தான் எனக்கு உதவி பண்ணாருன்னு ஓப்பனா ஒரு 100 பேராசிரியர்கள் கூடி இருக்கிற இடத்துல சொல்றாருன்னா, நாமக்கல்ல சேர்ந்த எம்பி, முன்னாள் எம்பின்னு சொல்றாருன்னா இப்பவும் எம்பிக்கு அவர் தான் நின்னுந்தார். நாமக்கல்ல ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சியை சேர்ந்து அதுல வேட்பாளரா நின்னார். அவரை தான் குறிப்பிட்டு சொல்றார். அவருடைய நெருங்கிய அவருடைய இதுக்காகவும் அப்ப ஒரு மாநில தலைவர் அண்ணாமலை இவருக்காக குரல் கொடுக்கிறார்.
முன்னாள் எம்பி வந்து ராம சின்ராசோ ஏதோ வரும் இல்லைங்களா?
அவர் இப்ப நாமக்கல்ல நின்னார் இல்லையா, அவர்தான்.
பேரு இவரு கொங்கு நாடு. ஆமா,
அவரை தான் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு பாஜகவோட தலைவர் அண்ணாமலை இவருக்காக ஒரு குரல் கொடுக்கிறாரு. நாங்க போய் சந்திச்சதோட வீடியோ புட்டேஜ் பாத்தீங்கன்னா பல்கலைக்கழகத்துல ரகசியம் காக்கப்பட வேண்டியது. இது உயர்நீதிமன்றத்துல வழக்குல இருக்கிற ஒரு வீடியோ புட்டேஜ். அதை எடுத்து அண்ணாமலை கையில இருக்கிற போன்ல அவர் வந்து பிரஸ் மீட்ல காமிக்கிறார். நானும் உயர்திரு இளங்கோன் ஐயா அவர்களும் போன வீடியோ எடுத்து காமிச்சு பாருங்க, இப்படி வந்து கார் செட்டில் தான் சந்திச்சாங்க அப்படின்னு சொல்றாரு. அவருடைய கைக்கு எப்படி இந்த இது போச்சு? அப்ப யாரெல்லாம் இவருடைய பிணை கிடைக்கவோ இல்ல இவர் இந்த வழக்குல இருந்தவோ தப்பிச்சு வர்றதுக்கு எவ்வளவு உதவி பண்ணிருக்காங்கன்னு சொல்ல வர்றது நான் அதை தான் சொல்ல வரேன். அதான் மறைமுகமா சொல்ல வந்தது அவர் நேரடியாவே பிரஸ் மீட்ல சொன்னதுனால பேரையே சொல்லி நான் சொல்றேன்.
சரி.
இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியா இப்படி குற்றச்சாட்டுகள். அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா உயர்திரு IAS அதிகாரி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில ஒரு விசாரணை குழு அமைக்கிறாங்க. அந்த விசாரணை குழுல 16 குற்றச்சாட்டுகள் நிரூபணமாவது. அதுல இவர் பேர்ல இருக்கிற ஒரு 8 குற்றச்சாட்டுகள், அதாவது துணைவேந்தர் ஜெகநாதன் பேர்ல, முன்னாள் பொறுப்பு பதிவாளர் தங்கவேலு மேல ஒரு 8 குற்றச்சாட்டுகள், இன்னொரு பேராசிரியர் மேல ஒரு 6 குற்றச்சாட்டுகள், இப்படி தொடர்ச்சியா நிறைய குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் சேர்ந்து வருது. அதாவது பர்ச்சேஸ்ல, அதாவது கணினி வாங்கினதுல, அதாவது அந்த தனியார் நிறுவனத்தை தொடங்கினதுல, இப்படி நிறைய குற்றச்சாட்டுகள். அதுவும் இல்லாம தமிழ்நாடு அரசோட சிறப்பு நிதி தணிக்கை குழு ஒண்ணு ஸ்பெஷல் ஆடிட்டிங் வந்தாங்க. அவங்கள இங்க பல்வேறு நிதி முறைகேடுகள் நடந்ததா அவங்களும் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் எல்லாம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆளுநர் மாளிகைக்கு தான் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இந்த ஆளுநர் மாளிகையில இருக்கிற இந்த ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்திருந்தாராவே இந்த ஆளுநர் இவருக்கு பதவி நீட்டிப்பு கொடுத்திருக்க முடியாது, இவர் நிச்சயம் ஜெயில இருந்திருக்க வேண்டிய ஒரு முறைகேடு ஆசாமிக்கு இந்த
நேர்மையானவங்களா இருந்தா செஞ்சிருக்கலாம். நேர்மையானவங்களா இருந்தா அதை செஞ்சிருக்க முடியும்.
அதான் அவர் கையிலேயே வச்சுக்கிட்டு அவரே வந்து கொடுக்கிறாருன்னா, ஒரே ஒரு விஷயம் எங்க தொழிற்சங்கத்தை சார்பா கேட்கிற ஒரே ஒரு விஷயம் ஆளுநரை நோக்கி எங்களுடைய கேள்வி என்னன்னா, நாங்க இதுவரை 2 நாளா போராடிட்டு இருக்கிறோம், வாயில் முழக்கம் என்ன கேட்டிருக்கோம்னா, இப்படி உங்ககிட்ட தான் அந்த ஊழல் முறைகேடு நிரூபிக்கப்பட்டதா, அதாவது குற்றச்சாட்டு இல்ல, அந்த விசாரணை அறிக்கையில நிரூபிக்கப்பட்டதா உங்ககிட்ட தான் அந்த ஃபைல் இருக்கு. அப்படி இருக்கிற ஒரு துணைவேந்தருக்கு நீங்க ஆதரவா ஒரு பதவி நீட்டிப்பு கொடுத்திருக்கிறீங்கன்னா இவருடைய ஊழல்களுக்கும் முறைகேடுகளுக்கும் நீங்கள் துணை போறீங்களான்னு நாங்க ஆளுநரை நோக்கி தான் கேட்கணுமா இருக்கு. அதனாலதான் ஆளுநரை நோக்கி தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் 2 நாளா நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசுக்கு நாங்க ஒரே ஒரு கோரிக்கை வைக்க விரும்புறோம்.
சரி சார்.
என்ன கோரிக்கைன்னு பாத்தீங்கன்னா, அதாவது பல்கலைக்கழக வேந்தரா முதலமைச்சரையே கொண்டு வரணும்னு ஒரு தீர்மானம் நம்முடைய சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்டது.
நிறைவேற்ற
அதுக்கான அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஆளுநர் மாளிகையில் தூங்கிட்டு இருக்கு. நிறைய வழக்குகள் உச்ச நீதிமன்றத்துல ஆளுநருக்கு எதிராக தொடுத்திருக்கிற தமிழ்நாடு அரசு இது தொடர்பாகவும் ஏற்கனவே அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துல இருக்கு. அந்த வழக்கை விரைந்து முடித்தா இந்த மாதிரி ஆளுநருடைய தலையீடு இல்லாம தமிழ்நாடு அரசு இங்க உயர்கல்விய நிச்சயம் நல்ல முறையில் நடத்த முடியும். இன்னும் சொல்ல போனா நம்ம இந்திய அளவுல உயர்கல்வியில சிறந்து விளங்குற மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. அதை சீர்குலைக்கிற வகையில தான் இந்த மாதிரி ஆட்களை வந்து ஆளுநர் தொடர்ச்சியா நியமிச்சிட்டு இருக்காரு. உயர்கல்வியில தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தணும், புதிய கல்விக் கொள்கையை நுழைக்கணுங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஆட்களை நியமிக்கிறாங்க. தயவு செஞ்சு தமிழ்நாடு அரசு இவர் மீது இருக்கிற வழக்குகளையும் வேந்தராகிறதுக்கு, இன்னும் சொல்ல போனா இசை பல்கலைக்கழகத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் தான் வேந்தர். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அனைத்து பல்கலைக்கழகங்களையும் வேந்தரா முதலமைச்சரா இருந்துட்டாருன்னா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும்.
ஆமா,
இந்த துணைவேந்தர் மீதான வழக்குகள் இன்னும் நிறைய வழக்குகள் இருக்கு, நிறைய ஊழல் முறைகேடுகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா பட்டியலின பிள்ளைகள் வந்து ஏற்கனவே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. DDGKYங்கிற ஒரு திட்டத்தின் மூலியமா, மத்திய அரசு திட்டம் அது, 2.5 கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கின திட்டத்துல அதுல மிகப்பெரிய குற்றச்சாட்டு அந்த பிள்ளைகளே வச்சிருக்காங்க. அந்த திட்டத்தின் கீழ் பணியாற்றின சக ஊழியர்களுக்கு பாத்தீங்கன்னா இதுவரையிலும் 3 மாதம் சம்பள நிலுவை இருக்கு. அந்த குற்றச்சாட்டுகள் மேல ஒரு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அதுல மிகப்பெரிய ஊழல் இருக்கு. உதாரணத்துக்கு அவங்கள வந்து ஒரு 6 மாசம் ஒரு இடத்துல தங்க வச்சு அவர்களுக்கான கல்வியை கொடுத்து வேலை வாங்கி தரது தான் அந்த திட்டத்தோட இது. இதுவரையிலும் வேலை வாங்கி கொடுத்ததா அவர்கள்ட்ட ஒரு சர்டிபிகேட்டை போலியா கொடுத்து அவர்கள்ட்ட பேட்டியெல்லாம் எடுத்து ஒளிபரப்பிட்டாங்க. ஆனா ஒரு பிள்ளைகளுக்கு கூட இதுவரையிலும் பாத்தீங்கன்னா வேலை கிடைக்கல. அவர்களுக்கான சிறப்பு திட்டம் அது. 2.5 கோடி ரூபாய் மத்திய அரசு கிட்ட இருந்து வாங்கி இவர்களா ஹாஸ்டல்ல தங்க வச்ச மாதிரி அவங்கள வந்து ஒரு 2 நாள் கிளாஸ்க்கு வர சொல்லிடுவாங்க, ஆன்லைன்ல நீங்க அட்டன் பண்ணுங்கன்னு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க,
எல்லாமே செட்டிங்ஸ், எல்லாமே செட்டிங் பண்றாங்க, எல்லாம் நடத்தின மாதிரி முறை.
செட்டிங் பண்றாங்க. அந்த பசங்க எல்லாருமே வீட்டுல இருந்து படிச்சுட்டு, ஆனா இவங்க ஹாஸ்டல்ல தங்க வச்சதாகவும் அதுக்கு ஒரு பில்லு, இவர்களுக்கு உணவு கொடுத்ததா ஒரு பில்லு, இவர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்ததா ஒரு சீனு, இப்படி எல்லாம் அதுல மிகப்பெரிய ஊழல் இருக்கு. இத கையில எடுத்தாவே நிச்சயம் இந்த துணைவேந்தரும் முன்னாள் பதிவாளர் தங்கவேலுவும் இந்த இதுல மாட்டுவாங்க. ஏற்கனவே 2 பேர் வந்து புகார் கொடுத்திருக்காங்க. அதுல வேலை செய்த தொழிலாளர்கள் பாத்தீங்கன்னா எங்களுக்கு சம்பளம் வரலன்னு இப்ப முதலமைச்சரோட தனிப்பிரிவுக்கு ஒரு மனு அனுப்பியிருக்காங்க. இதை இரண்டையும் எடுத்து ஒரு வழக்கா பதிஞ்சு இந்த தமிழ்நாடு அரசு இதை எடுத்தாங்கனாவே இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். இன்னும் நிறைய உண்மைகள் வரும். அதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா இது தொடர்பான ஆவணங்கள் நம்முடைய சேலம் மாநகர காவல்துறை தான் வந்து ஏற்கனவே ரெய்டு மூலியமா எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த பிள்ளைகளோட புகாரை வச்சு அந்த ஆவணங்களை ஆய்வு செஞ்சா கிடைக்கும். எங்களுக்கு அன்அபிஷியலா வந்த தகவல் படி பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு 85 லட்சம் ரூபாய் வேறு தனியார் நிறுவனங்களுக்கிட்ட வாங்கி அவங்களுக்கு உண்டான பங்கு லாபம் இதெல்லாம் பயனடைஞ்சதா தெரிய வருது. 2 நிறுவனங்கள்கிட்ட மட்டும் 85 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி இருக்கிறதா அறிய வரும். இது குறித்து தீவிர விசாரணை நடத்தினா பல உண்மைகள் வெளியே வரும்.
நல்லது. இப்ப நீங்க பேசின வரைக்கிலுமே இங்க வந்து தமிழ்நாடு அரசு வந்துட்டு இவங்களுடைய அதிகாரம் வந்து ஆளுநர்கிட்ட குவிக்கப்பட்டிருக்கு. அப்படி அந்த மாதிரி ஆளுநரோட முடிஞ்சிருது. அதிகாரங்கள் வந்து ஆளுநர்கிட்ட தான் இருக்கு. அப்போ தமிழ்நாடு அரசின் கைகள் கட்டப்பட்டு இருக்கா? எல்லாமே நம்ம உச்ச நீதிமன்றத்தை நோக்கி தான் போக வேண்டியது இருக்கா? நமக்கு சட்ட திருத்தம் தேவைப்படுகிறதா அப்படின்ற நிலைமையில தான் நீங்க இப்ப பேசியிருக்கீங்க.
நிச்சயமா நிச்சயமா இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிகாரங்கள் வந்து ஆளுநருக்கு இருக்கிறதா நினைக்கிறாங்க. இன்னும் ஒரு விஷயம் நான் ஈஸி, அதாவது சுலபமா சொல்லக்கூடிய விஷயம், இங்க வந்து வேந்தர் வந்து ஆளுநர், துணைவேந்தர் இவரு, இணைவேந்தர் வந்து நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சர் தான். இன்னும் சொல்ல போனா சுப்ரீம் பாடி வந்து பாத்தீங்கன்னா பல்கலைக்கழகங்கள சிண்டிகேட், அதாவது ஆட்சிக்குழுன்னு சொல்ற சிண்டிகேட். நீங்க ஆட்சிக்குழுவை கூட்டி நீங்க என்ன துணைவேந்தர் முடிவெடுத்தாலும் அதை அங்கீகரிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது ஆட்சிக்குழு. இன்னைக்கு பொறுத்தவரையிலும் ஆட்சிக்குழு மெஜாரிட்டியோட துணைவேந்தருக்கு எதிராக இருக்கு. நீங்க உடனடியா ஆட்சிக்குழுவை கூட்டி இவர் எடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் தடை செய்யலாம். இன்னும் ஒரு மற்ற தமிழ்நாட்டில் இருக்கிற
இப்போ இத்தனை குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க, தமிழ்நாட்டு பல்வேறு பல்கலைக்கழகங்கள் இருக்கு, ஏன் இந்த பல்கலைக்கழகத்தை மட்டும் அவங்க வந்து கார்னர் பண்றாங்க? அப்படி பார்த்தா மற்ற பல்கலைக்கழகத்துல இந்த
அதாவது இந்த துணைவேந்தர் வந்து ஆளுநருக்கு நெருக்கம் காட்டுறார். அதாவது ஊழல் குற்றவாளியா ஜெயிலுக்கு போயிட்டு வந்த துணைவேந்தரை தனி விமானத்துல வந்து ஆளுநர் பார்த்துட்டு போறார். அப்படிங்கிறப்ப இவருக்கும் அவருக்கும் உண்டான நெருக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன், ஈஸியான விஷயம். அதாவது எந்த பல்கலைக்கழக சாசன விதிகளையும் ஸ்டாச்சூஸ் சொல்ற எந்த பல்கலைக்கழகங்களும் இல்லாத சாசன விதி பெரியார் பல்கலைக்கழகத்துல ஒரு சாசன விதி இருக்கு. சிண்டிகேட் ஆட்சிக்குழு நினைச்சா எந்த குற்றச்சாட்டுகள் மீதும் லஞ்ச ஒழிப்பு துறைக்கு ரெஃபர் பண்ண முடியும்.
அத உடனடியா தமிழ்நாடு அரசு, அதாவது எக்ஸ் அபிஷியல்னு சொல்ற தமிழ்நாடு அரசு துறையை சேர்ந்த 8 உறுப்பினர்கள் இந்த சிண்டிகேட் குழுவுல இருக்காங்க. அரசா வந்து நியமித்த 2 உறுப்பினர்கள் இருக்காங்க. மொத்தம் 10 உறுப்பினர்கள். இன்னும் ஆதரவாக 4 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. மொத்தம் 14 உறுப்பினர்கள் அரசுக்கு ஆதரவா இருக்காங்க. மொத்தம் 21 உறுப்பினர்கள் தான். 14 7 உறுப்பினர்கள் தான் துணைவேந்தருக்கு ஆதரவா இருக்க போறாங்க. உடனடியா சிண்டிகேட்டை கூட்டி துணைவேந்தர் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளையும், இன்னும் சொல்ல போனா இந்த பழனிசாமி IAS அவர்களுடைய விசாரணை அறிக்கையையும் சிறப்பு நிதி தணிக்கை குழுவில் கண்டுபிடிக்கப்பட்ட முறைகேடுகள் அனைத்தையும் ஸ்பெஷல் சிண்டிகேட் போட்டு அதில் வச்சு உடனடியா லஞ்ச ஒழிப்பு துறைக்கு ரெஃபர் பண்ணாங்கன்னா நிச்சயம் இவர் வந்து உறுதியா தண்டனைக்குரிய குற்றத்தை புரிஞ்சிருக்காருன்னு அதுல தெரிய வரும். ஏன்னா ஆவணங்கள் அனைத்தும் ஏற்கனவே இந்த துணைவேந்தர் கைது செய்யப்பட்ட பின்பு இது தொடர்பான ஆவணங்கள் காவல்துறையினுடைய ரெய்டு மூலியமா நிறைய இருக்கு. இன்னும் சொல்ல போனா லஞ்ச ஒழிப்பு துறைக்கு போனா நிறைய உண்மைகள் வெளியே வரும். எங்க கிட்ட இருக்கிற ஆதாரங்களும் நிறைய நாங்க அளிக்க தயாரா இருக்கோம். ஆனா உடனடியா சிண்டிகேட் ஆட்சிக்குழுவை கூட்டணுங்கிறது இது தமிழ்நாடு அரசுக்கு நாங்க வைக்கிற கோரிக்கை.
அது ஆட்சிக்குழுவை யார் கூட்டணும்?
அதாவது ஆட்சிக்குழுவோட தலைவர் வந்து சேர்மேன் வந்து துணைவேந்தர் தான். ஆனா அவசர நிலை கருதி நீங்க அரசு நினைச்சா சிண்டிகேட்டை கூட்டலாம். அரசு துறை செயலாளரும், அதாவது உயர்கல்வித்துறை செயலாளர், law secretary, legal studies, technical director, இது எல்லாருமே அந்த சிண்டிகேட் குழு உறுப்பினர்கள் தான். அவர்கள் எல்லாம் சேர்ந்து கூட்டுறதுக்கு ஒரு அப்பீல் கொடுக்கலாம்.
இது குறித்து நீங்க பேசிருக்கீங்களா?
துணைவேந்தர் கூட்ட மறுத்தாருன்னா மெஜாரிட்டியோட கூட்டி இதுங்களா. உதாரணத்துக்கு இப்ப போன இந்த ஜூன் மாதம் ஒரு சிண்டிகேட் நடந்துச்சு, ஒரு எலெக்ஷன் நடந்துச்சு. அதோட முடிச்சிட்டு துணைவேந்தர் எந்திரிச்சிட்டு போயிட்டாரு. மேல ஒரு சில இதை பேச விடல. ஆனா அவர்களுக்குள்ளாரையே ஒரு சேர்மனை தேர்ந்தெடுத்து 2 முக்கியமான தீர்மானங்கள் துணைவேந்தருக்கு எதிராக போட்டாங்க. அதையே திரும்ப செஞ்சா ஏன் என்ன சொல்ல போனா நான் முன்ன சொன்ன மாதிரி மற்ற பல்கலைக்கழகங்கள்ல இல்லாத சாசன விதி நம்மளுடைய பல்கலைக்கழகத்துல இருக்கு. அந்த மாதிரி லஞ்ச ஒழிப்பு துறைக்கு உடனடியா ரெஃபர் பண்ணுங்கிறது எங்களோட கோரிக்கை.
அத நீங்க அரசாங்கத்துக்கு இத பத்தி நீங்க கோரிக்கை வச்சிருக்கீங்களா? யாரை சந்திச்சு கோரிக்கை வச்சிருக்கீங்க?
நாங்க அரசாங்கத்துக்கு இவர் பதவி நீட்டிப்புக்கு முன்னாடியே 2 விதமான கோரிக்கைகள் இவர் நீட்டிப்பு கேட்கிறாருங்கிறத தெரிஞ்சு வச்சோம். இவர் மேல 500 பக்க குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை ஆளுநருக்கும் அனுப்பிச்சோம், முதலமைச்சருக்கும் அனுப்பிச்சோம். ஈஸியா இன்னொரு வழியை சொன்னோம். அதாவது முன் உதாரணங்கள் நிறைய இருக்கு. சென்னை பல்கலைக்கழகம் இந்த மாதிரி போன்ற பல்கலைக்கழகங்கள்ல பதிவாளருக்கு வழிதான் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி ஒருத்தரை நியமிச்சு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தமிழ்நாடு அரசு இந்த பல்கலைக்கழகத்தை கொண்டு வர முடியும். அது ஒரு கோரிக்கையா வச்சோம். இந்த மாதிரி இந்த சிண்டிகேட்டு கூட்டி உடனடியா இந்த மாதிரி தீர்மானங்கள்லாம் போடுங்கன்னா உயர்கல்வித்துறை செயலாளருக்கு, உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எல்லாருக்கும் கடிதம் வாயிலா நாங்க எங்களுடைய லெட்டர்கேட் மூலியமா நாங்க கேட்டிருக்கோம். இதை பரிசீலிச்சாவே நிச்சயமா மிகப்பெரிய ஒரு இந்த பல்கலைக்கழகம் சீரமைக்கப்படும்.
சரி சார், பல்வேறு பிரச்சனைகளை சொல்லியிருக்கிறீங்க. ஏழை மக்கள், பட்டியலின மக்கள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க. பல கோடி ஊழல்களை சொல்லியிருக்கீங்க. இதுக்கெல்லாம் தீர்வு வரணும்னாக்க ஆளுநர்கிட்ட இருந்து அந்த அதிகார வர்க்கத்தை நோக்கி ஒரு எளிய மக்கள் இன்னைக்கு வந்து போராடிட்டு இருக்கீங்க. உங்களுடைய போராட்டம் வெற்றி பெறணும். அரசு இதை வந்து கூர்ந்து கவனித்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
நன்றி சார். நல்ல விளக்கமா எல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஒரு சட்ட வல்லுநர் உங்க